Purananuru padal. உள்ளியது சுரக்கும் ஈகை. பாடியவர் பாடப்பட்டோர் பெயர்கள் தெரிந்தில. திணை வாகை. துறை வல்லாண் முல்லை. புலிப்பாற்பட்ட ஆமான் குழவிக்குத் சினங்கழி மூதாக் கன்றுமடுத்து ஊட்டும். உள்ளியது சுரக்கும் ஓம்பா ஈகை. வெள்வேல் ஆவமாயின் உள் வாழ் கரையடி யானைக்கு அல்லது உரைகழி பரியா வேலோன் ஊரே. ஆவம் அவன் வெள்வேல் ஆவம் தாங்கிப் போருக்குச் செல்வான். அதாவது தீட்டிய வேல்களை தூணியில் இட்டுச் சுமந்து கொண்டு போருக்குச் செல்வான். அவன் கையில் வாள் இருக்கும். அந்த வாளைப் போர்யானைகளை மட்டுமே கால்களில் வெட்டப் பயன்படுத்துவான். ஆமான் மூதா ஆமான் என்னும் வரையாட்டுக் குட்டி ஒன்று புலிக்கடிப்பட்டு எப்படியோ தப்பிவிட்டது. அதற்கு அதன் தாய் பாலூட்டியது. இப்படிப்பட்ட நிலப்பகுதி ஊர் அரசன் அவன். அடி சிதைந்து போனதால் மேலும் செய்தி தெளிவு பெற முடியவில்லை. வெள்வேல் ஆவம் தாங்கி வாளேந்திப் போருக்குச் செல்லும் வீரன் ஒருவன். அவன் போர்யானைகளின் கால்களை வெட்டுவதில் வல்லவன். ஆமான் குட்டி புலியிடம் இருந்து தப்பிப் பிழைக்கிறது. தாய் ஆமான் அதற்குப் பாலூட்டுகிறது. இத்தகைய நிலப்பகுதிக்கு அவன் அரசன். அடி சிதைந்ததால் முழு விவரம் கிடைக்கவில்லை. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.